அருள் தம்பி hi, first like thank you. தம்பி சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? Hi sis, hi Divya, வாங்க வாங்க. சாப்பிட்டியாம்மா திவ்யா? என்ன சாப்பாடு? மனோ பிரதர் வாங்க வாங்க. Second like thank you. எப்படி இருக்கீங்க? ஜுவல்லரி ஷாப்லாம் மூடியாச்சா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு சிக்கன் குழம்பு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? திவ்யா என்ன சாப்பாடு? அருள் தம்பி என்ன சாப்பாடு? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டம்மா, சிக்கன் குழம்பு. நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் sis, biryani. Okay, hi Divya, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்கன்னு தம்பி கேட்குறான். ஹாய் அருள் ப்ரோ, சாப்பிட்டீங்களா அப்படின்னு மனோ பிரதர் கேட்குறாங்க. ஐயோ வாங்க, என்ன வரும்போதே ஐயோ. சங்கத்தின் தலைவியாரே வருக வருக என வரவேற்கிறோம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? மனோ நண்பா வணக்கம் சொல்கிறாங்க அருள் தம்பி. மாணவன் வாங்க. நம்ம ஆளை எப்படி வர சொல்கிறதுன்னு தெரியலையே. தெரியல, உங்கள் ஆள் எப்போவாதுன்னு வருது. வெயிட் பண்ணுங்க, வருவாங்க. மாணவன் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? பாசமலரே வணக்கம் அப்படிங்கிறான் தம்பி. ஹாய் அருள், நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு திவ்யா கேட்குறா. வணக்கம் சிஸ்டர், வாங்க வாங்க. தினேஷ் தம்பி வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? மாணவன் நண்பா வணக்கம் சொல்கிறான் தம்பி. கடைசியாக பிறந்தவன் மச்சான் வணக்கம் அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே லைக் போட்டுட்டாங்க. அதுக்கா அதுக்கா ஐயோ சொன்னீங்க. சரி சரி சரி. ஏதோ பெரிய சண்டை நடக்கு. அடி தடி சண்டை. சாப்பிட்டீங்களா? எல்லோரும் வந்து லைக் போடுங்க நண்பர்களே. Thank you Mano brother. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் மனோ பிரதர் வீட்டில்? பேய் இருக்கா? அங்கேயே பார்த்துட்ருக்கீங்க. சண்டை சண்டை, பயங்கர சண்டை நடக்கு. எவனாக இருந்தாலும் வெட்டுவேன், எவனாக இருந்தாலும் வெட்டுவேன் அப்படின்னுட்டு அருவாளை வச்சுட்டு ஒரு ஆள் நிற்காரு போல். பயங்கர சண்டை.
அக்கா சொல்லு தம்பி. அதானே திவ்யாம்மா. மணி ஓய். மணி எங்கிருந்து பேசுகிறீங்க? ஓய் தான். திருப்பி திருப்பி ஓய்னா அண்ணா பாசமலரே அப்படிங்கிறாங்க பாரதி. என்ன அதே ஆறு பேரா? ஆஹா, ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. லைக் பண்ணுங்கள் உறவுகளே. புதுசாக வந்த உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தினேஷா அப்படிங்கிறாங்க. ஹாய் மம்மி சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறா திவ்யா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல்ல, அதான் கலவரமாக இருக்குது. ஹாய் மம்மி சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறா திவ்யா. ஓகே பாய், எல்லாருக்கும் குட் நைட். இனிமேல் வாழ்க்கையிலேயே நீ சொன்னால் மட்டும் நான் live போடவே போடவே மாட்டேன். மாணவன் உன்னை கொல்ல போகிறேன். சென்னை நீங்கள்? எனக்கு தூத்துக்குடி. சென்னையில் என்ன ஒர்க் பண்ணுறீங்க மணி பிரதர்? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? சொல்லுங்கள் அக்கா. தினேஷ் தம்பி என்ன சாப்பாடு? நம்ம live ல ஐம்பத்தி ரெண்டு பேரா? கண்ணு வைக்காதீங்க. மணி நீங்கள் சென்னையா அப்படின்னு கேட்குறாங்க ஸ்மைலிகள். நீங்கள் எந்த ஊர்? தூத்துக்குடி. இடே பிரகாஷ் அடி வாங்க போகிற. நல்லா தூங்கி எழுந்துட்டீங்க போல அக்கா. இல்லை தம்பி தூங்கலை. மனோஜ் ஆறாவது like done, thank you Manoj brother. எங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா மனோஜ் விலாக்ஸ்? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? அப்படி தான் தெரியுது ப்ரோ. நான் தான் அந்த பையன். நீங்கள் தானா? ஓகே. டெலிவரி ஒர்க்கு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறீங்களா? கொஞ்சம் சண்டையை காமிங்க ப்ளீஸ். ஒரே இருட்டாக இருக்குது.